Hello guys, Suriya forty five. என்னங்க சொல்றீங்க, சூர்யா forty five? ஒண்ணுமே புரியலையே, தளபதி சிக்ஸ்டி நைன் தான் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமா, இன்றைய நாள்ல சூர்யா அவர்கள் நடிக்க இருக்கிற நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போறோம். சமீபத்துல சிறுத்தை சிவா அவர்களுடைய இயக்கத்துல சூர்யா அவர்கள் நடித்து கங்குவா திரைப்படம் வெளிவந்திருந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கலப்பான விமர்சனங்களும் அதே மாதிரி ஓரளவிலான வசூலையுமே தான் பெற்றிருந்ததுன்னு சொல்லலாம். இதெல்லாம் இப்படியே இருக்க இப்போ சூர்யாவினுடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம் மூக்குத்தி அம்மன், வீட்ல விசேஷம் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் இயக்குன ஒரு இயக்குனராய் இப்ப திகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நடிகரான ஆர் ஜே பாலாஜி தான் இந்த திரைப்படத்தையும் இயக்க போறாரு. தற்போது இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் யாரு அப்படிங்கிற நியூஸையும் படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. அதே சமயம் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளரா இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் இசையமைக்க இருந்தது. ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த திரைப்படத்துக்கு நான் இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி படக்குழுவை விட்டு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் விலகியிருக்கும் அதே சமயம் அப்ப யாருடா இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது தான் இசையமைத்த இரண்டே பாடல்கள் மூலமா ட்ரெண்டிங் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய SaiAbhyankkar தான் இந்த திரைப்படத்துக்கும் இசையமைக்க போறாரு அப்படின்னு படக்குழு தற்போது ஒரு ஒபிஷியலான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. சோ மக்களே, சூர்யா அவர்களுடைய நடிப்பு, ஆர் ஜே பாலாஜி அவர்களுடைய இயக்கம், SaiAbhyankkar அவர்களுடைய இசையமைப்பு எப்படி இருக்க போகுது இந்த காம்போ அப்படிங்கிறத நாங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.